டாலரன்ஸ் இதுக்கு பேர் அனாலிசிஸ் பேராலிசிஸ்ன்னுவாங்க. இப்படி நடந்தால் என்ன ஆகும், அப்படி நடந்தால் என்ன ஆகும், இப்படி நடந்தால் என்ன ஆகும். அந்த காலத்து லேடிஸ் எல்லாம் வயசானவங்களுக்கு தெரியும், அத்தைக்கு மீசை முளைச்சா சித்தப்பா இல்லைன்னா பெரியப்பா ஏதோ ஒன்று. மீசை முளைச்சோன்னு பார்த்துக்கலாம், இப்போ எதுக்கு பார்க்குறது? இதுக்கு கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில் ஒரு பதில் சொல்லியிருக்காரு, சார்ஜி மகாராஜ் சொல்லியிருக்காரு, தாஜி பதில் சொல்லியிருக்காரு. எல்லா பதில்களும் சேர்ந்த ஒரு விஷயம். எஃபர்ட்ஸ் என் கையில் இருக்குது, அது யாராலையும் மாற்ற முடியாது. எஃபர்ட்ஸை 100% கொடுத்ததுக்கு அப்புறமாக ரிசல்ட் என்ன வருதுன்றதை நம்மளால் ப்ரெடிக்டே பண்ண முடியாது. இந்த ரூமில் யாராலையாவது இந்த எஃபர்ட்டை நான் போட்டிருக்கேன், இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? கஷ்டப்பட்டு லேடிஸ் சமைச்சிருப்பாங்க. வீட்டுக்காரர் இன்னைக்கு ஆஃபீஸில் ஏதோ கடுப்பில் வந்திருப்பாரு, அந்த சோத்து மேலே கவனமே இல்லை, வாயில் அள்ளி போட்டு எழுந்து போயிடுவார். ஏன் உங்களுக்காக பிடிச்சது, இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேன், இவ்வளோ இது ஒரு பாராட்டுதல் கூட இல்லையே, நடக்கிறத அடிக்கடி பார்க்குறோம். கிரிக்கெட் மேட்ச் விளையாடலாம், கிரிக்கெட் பிடிக்குமா? பார்ப்போம். T20 மேட்ச்சில் ரன் ரேட் ஏறிட்டே போகும், இல்லை இறங்கிட்டே போகும். 6, 8, 10, 12 ரன் ரேட் ஏறிட்டே போகுதுன்னு நான் யோசிச்சேன்னா அடுத்த என்னை நோக்கி வரக்கூடிய பந்தை நான் சரியாக விளையாட மாட்டேன். இது ரோஹித் சர்மா நம்ம அபியாசியில் ஆரம்பிச்சு எல்லாரும், நான் பல கிரிக்கெட்டர்ஸை பார்த்துருக்கேன், எல்லாருமே சொல்கிறது என்னால் அட் அ டைம் ஒரு பந்தை தான் என்னால் விளையாட முடியும். 10 ஓவர் என்னால் அட் அ டைம் விளையாட முடியாது. 10 ஓவர்னா 60 பால், ஒரு பாலாக ஆடினா தான் 10 ஓவர். ஆனால் அட் அ டைம் என்னால் எவ்வளோ ஆட முடியும்? ஒரு பால். அந்த ஒரு பால் நான் கரெக்டாக ஆடினேன்னா அடுத்த பால், இல்லைன்னா அடுத்த பால் எப்படி விளையாடுவேன், அடுத்த பாலை சிக்ஸர் அடிக்க முடியுமான்னு யோசிச்சு அந்த பால் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஆனால் அவ்வளோ ஈஸியாக தியரிட்டிக்கலாக புரியும், ப்ராக்டிஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இதுக்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ இன்னைக்கு ஒரு டூ வீலரில் இங்கேருந்து நைட்டு கிளம்புறேன்னு வச்சுக்கோங்க, சென்னைக்கு போகணும். ஆரணிலேருந்து சென்னைக்கு போகணுன்னா ஒரு 2-2.5 மணி நேரம் ஆகும் பைக்கில் ஆவரேஜாக. கேடிஎம் எதாக இருந்தால் வேறு விஷயம். இப்போ நைட்டு நான் கிளம்பும் பொழுது ஹெட்லைட்டை போட்டுட்டு நான் டூ வீலரில் கிளம்புறேன். சென்னைக்கு போகணுன்றது எனக்கு தெரியும். சென்னை தெரியுமா? சென்னை தெரியுமா? தெரியுமா? சென்னை உனக்கு தெரியும்பா, ரோட்டில் போகும்போது சென்னை தெரியுமான்னு கேட்குறேன். தெரியாது. எவ்வளோ தூரம் தெரியும்? ஒரு 200 மீட்ரு ஹெட்லைட்டினுடைய இன்டென்சிட்டி, ரோட்டில் இருக்கக்கூடிய 300 மீட்ரு இவ்வளோ தான் தெரியும். ஸோ என்னால் அட் அ டைம் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்? அந்த 100 மீட்ரு 200 மீட்ரு நான் ஒழுங்காக ஓட்டினா பல 200 மீட்ரு சேர்ந்தது தான் அந்த 140 கிலோமீட்டர் சென்னை. ஐயோ சென்னை வரலையா, ஐயோ சென்னை வரலையா, ஐயோ சென்னை வரலையான்னு சொன்னால் மறுநாளைக்கு பேப்பரில் போட்டால் தான் வரும். என்னுடைய ஃபோக்கஸ் நான் நேற்று கூட ஒரு இடத்துல போலீஸ் கான்ஸ்டபிள் இவங்ககிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், என்னுடைய நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் வரக்கூடிய பெரிய பிரச்சனை லேப்ஸ் இன் கான்சன்ட்ரேஷன் தான். ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போகும்போது நம்ம மனசு சிதறிடுது. எதனால சிதறுது? ரிசல்ட்டை பார்க்குறோம். கிருஷ்ணர் தான் அர்ஜுனன்ட்ட சொல்றாரு, அம்பை விடு, அம்பை சரியா விடு. நீ அம்பு விடுமோ அவன் சாவறானா இல்லைன்றது உன் பிரச்சனை, அது என் பிரச்சனை இல்லை. ஆனால் அம்பு விட வேண்டியது உன் வேலை, உனக்கான அம்பு விட மாட்டேன். என்னோட வேலை நான் உட்காந்துட்டு இருப்பேன், நிராயுத பாணி சாரதியாக இருந்து இந்த தேரை நடத்துறது என் வேலை. அம்பு நீ தான் விடணும். அம்புன்றது என்னுடைய எஃபர்ட். எஃபர்ட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டியா இல்லையா, அதுதான் என்னுடைய கேள்வி. 100% எஃபர்ட் கொடுத்தா அந்த டார்லிங் படத்தில் வந்த மாதிரி வந்தா மழை போனா முடி, வேற ஒன்றும் என்னால் பண்ண முடியாது. டார்லிங் படம் பாட்டு தெரியுமா? வந்தா மழை போனா முடி, கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? அப்படிதான் யோசிச்சு யூத் சாங்லாம் சொன்னால் போதும். எஃபர்ட் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியும், ரிசல்ட் என் கையில் இல்லை. நான் வாலண்டியர்ஸ்க்கு எல்லாருமே சொல்கிறது, ஒரு கனெக்ட் இனிஷியேட்டிவ் பண்ணுறீங்களா? இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த கனெக்ட் இனிஷியேட்டிவ் யாருமே பண்ணலைன்ற மாதிரி பண்ணுங்க. சேர்றாங்களா சேரலையா? ஒரு முறை பாபுஜி மகாராஜ் யூஎஸில் போகும்போது ஒரு பெரிய ஹால் ஹையர் பண்ணுறாங்க. 1000 பேர் உட்காரக்கூடிய ஹாலு. பாபுஜி மகாராஜ் ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு, சாரிஜி உட்காந்துருக்காரு. ஹாலில் சேர்லாம் போட்டாச்சு, 5 பேர் தான் வராங்க. சாரிஜி மகாராஜ் கடுப்பாயிடுச்சு, என்னங்க இப்பேற்பட்ட ஆளுங்க வந்துருக்கீங்க, ஹாலே காலியாக இருக்குது. 5 பேராக இருந்தாலும் 5000 பேராக இருந்தாலும் உங்கள் வேலை பேசுறது, மைக் பிடிச்சி பேசு, நடக்கிறது நடக்க முடியும். இவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தா ஹாலு ஃபுல்லு. அப்போ என்ன ஆகுதுன்னா, என்னுடைய நம்பிக்கை அவர் மேலே பற்றுறுதி, இது இரண்டும் இல்லாத போது என்னோட மைண்டு ரிசல்ட்டை பார்த்து போகாது. ப்ராக்டிக்கலாக புரியுறது ஒரு நாள்லையும் புரியலாம், ஒரு வருஷம் ஆகும், லைஃப் லாங் புரியாமே இருக்கும். ஆனால் என்னுடைய ஒரு விண்ணப்பம் என்னென்னா, எஃபர்ட்டில் மட்டும்தான் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். என்ன நடக்குது? ஒரு வேலைக்கு நான் அப்ளை பண்ணுறேன், நல்லா இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணின்னு வரேன், ஹை லெவலில் ரெக்கமெண்டேஷன் யாரும் அந்த வேலையை எடுத்துகிட்டு போயிடறாங்க, நான் என்ன பண்ண முடியும்? நடக்குது இல்லை? இதே தான் லைஃப்பில். அதனால் என்னுடைய பணியில் எஃபர்ட்டை 100% கொடுக்கணும். எதிர்பார்ப்புகள் நடந்தால் எடுப்போம். செப்டம்பர் பண்டாரா போன வருஷம் அவர் கொடுத்த மெசேஜ் என்ன? Total acceptance. எது நடக்குதோ எடுத்துக்கோ. ஏன்னா உன்னுடைய எதிர்பார்ப்புகளை மீறி இயற்கை உனக்காக வேற ஏதோ ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணிருக்கு. இங்கிலீஷில் தான் அழகாக ஒரு வார்த்தை சொல்வார், life is what happens to you while you are busy planning for it. நம்ம வாழ்க்கையில் இதை திட்டமிடணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு திட்டமிட்டு இருப்போம். திடீர்னு அது பாட்டு வேற ஏதோ நடந்துடும்.
இல்லைன்னா என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் லூஸ் ஆகிடும். இது நடக்கலை, அது நடக்கலை, அங்கே போச்சு, இங்கே போச்சு. பணியில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட்டில் ஃபோக்கஸ் எடுக்கிறது ஈஸி, கொஞ்சம் கஷ்டம். பழக பழக புரியாது. ஏஆர் ரஹ்மான் பாட்டு அது முதல்ல புரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு பிடிச்சோன்னா விட முடியாது. அது மாதிரி முடிச்சுக்கலாமா?